ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Aadhiaadhan channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இட்லி மாவு அரைக்கிறதா. ஸோ இது வந்து எஸ்எஸ் மாடல் மிஷின்னு சொல்லுவாங்க. இந்த மிஷினில் வந்து இந்த டேப்ல வந்து தண்ணி செட் பண்ணால் அதுல இருந்து தண்ணி ஊற்றும். ஸோ இங்கே ஒரு டேங்க் வந்து செட் பண்ணோம். ஆனால் எனக்கு அந்த அளவுக்கு செட் பண்ணுற அளவுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால் அப்படியே நான் வச்சு ஓட்டிகிட்டு இருக்கேன். ஸோ இதில் வந்துட்டு அரிசி நாங்கள் போட்டிருக்கோம் அரைக்கிறதுக்காக. ஸோ இதான் வந்து லிவரு. இந்த லிவர் என்ன பண்ணோம் அப்படின்னா, இதை வந்து சுற்றி டைட் வச்சு இப்படி இழுத்து போட்டோம் அப்படின்னா நல்லா டைட் ஆகிக்கும். டைட் ஆனோடனே இங்கே அரிசியை கொட்டுவோம். அரிசியை கொட்டி தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விடுவோம். தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கும்போது இந்த அரிசி என்ன பண்ணும், அரைச்சி இதை இந்த இடத்துல பாருங்க ஒரு ஹோல் இருக்கும். இதோ இந்த இடத்துல பாருங்க ஒரு சின்ன ஹோல் இருக்கு. இந்த இடத்துல ஒரு ஹோல் இருக்கு பாருங்க. இந்த ஹோல் வழியா என்ன பண்ணும், அரிசி கொஞ்சம் கொஞ்சமா உள்ள போகும். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா உள்ள போக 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 இதோ இந்த இடத்துல அரைச்சி மாவா இந்த இடத்துல இதோ இந்த ஹோல் மூலியமா வெளியே வந்துடும். ஸோ நம்ம தண்ணி வந்து கரெக்டாக விட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி கெட்டியா வராது. நம்ம தண்ணி விடணும். நம்ம சப்போஸ் தண்ணியை க அதிகமாக விடல, கம்மியாக விட்டோம்னா இந்த மாதிரி கெட்டியாக வரும். அதே நார்மலாக விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா மாவு வெளியே வரும். ஸோ அது உங்களுக்கு தெரியும். நாம் வந்து ரெண்டு டைம் போடுவோம். ஒரு டைம் நிறுத்த மாட்டோம், ரெண்டு டைம் போடுவோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிருவோம். ரெண்டாவது டைம் போடும்போது நமக்கு எந்த அளவுக்கு பதம் தேவையோ அந்த அளவுக்கு. சில பேர் வந்துட்டு கொஞ்சம் நறு நறுன்னு கேட்பாங்க, சில பேர் நைஸாக கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு எந்த மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டு அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வந்துட்டு அரைச்சி கொடுப்போம். ஸோ எஸ்எஸ் மாடலில் வந்து இதான் ப்ரொசீஜர், இவ்வளோதான். தென் வந்துட்டு இதை வாஷ் பண்ணிடணும். இந்த அரவெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இதோ இந்த இது இருக்கு பார்த்தீங்களா, இதை கலட்டிட்டு வெளியே எடுத்து இதெல்லாத்தையும் என்ன பண்ணணும், வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணிட்டோம்னா நீட்டாக இருக்கும். வாஷ் பண்ணா விட்டால் துரு பிடிச்சிரும். இதான் எஸ்எஸ் மாடலோட விளக்கம், எப்படி மாவு அரைக்கிறதுங்கிறது. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.